சூனியம் உண்டா இல்லையா என்ற தலைப்புல சில செய்திகளை பார்க்கலாம். சூனியம்னா என்ன நம்ம முதல்ல விளங்கணும்னு சொன்னா, இந்த சூனியம் என்பது அதாவது ஒரு இடத்தில் உட்கார்ந்து, அதாவது எந்த ஒரு இடத்திற்கும் செல்லாமல் ஒரே இடத்திலிருந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு தீங்கு இழைக்க முடியும் என்று நம்பக்கூடியதுதான் இந்த சூனியம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு குடும்பத்துல பிரச்சனை வர வைக்கணுமா, இல்ல கையில வந்துட்டு விளங்காம போக வைக்கணுமா, காலை விளங்காம போக வைக்கணுமா, அப்புறம் பைத்தியக்காரர் ஆக்கணுமா, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து செய்யறதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் கொடுப்பாங்க. அதை நம்ம ஏதாவது தேர்ந்தெடுக்கணுமா, அது நம்ம ஏதாவது தேர்ந்தெடுத்தோம், அதாவது அவங்க குடும்பம் பிரிஞ்சிடணும், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரணும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரணும், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம சொன்னோம்னா அதை அப்படியே அவங்க செஞ்சிருவாங்க. இதெல்லாம் நம்பக்கூடியதாக எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கையாக நீங்கள் நிச்சயமாக பைத்தியக்காரர் கிடையாது. தெளிவான வசனத்தை திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறார். இந்த 6 மாத காலத்துல அல்லாஹ்வின் தூதர் வந்து இப்படி மனநிலை பாதிக்கப்பட்டு இருந்திருந்தார். அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய செய்திகள், இந்த மார்க்கம் சம்பந்தமா சொல்லப்படக்கூடிய செய்திகள், அப்ப குர்ஆனை கொண்டு வந்து அந்த 6 மாத காலத்துல கொண்டு குர்ஆனை கொண்டு வந்து சேர்த்தது, இதெல்லாம் வந்து அடிபடாதா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடன் வாழ்ந்த சத்திய சஹாபாக்களின் மீதும், நல்லடியார்களின் மீதும், குறிப்பாக இன்று அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று அமர்த்துமாக என பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த சிறிய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது நாம் சூனியம் உண்டா இல்லையா என்ற தலைப்பில் சில செய்திகளை பார்க்கலாம். இந்த தலைப்புக்குள்ள போவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் தூதர் நமக்கு எப்படி எச்சரித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த புனித மார்க்கத்துல அல்லாஹ் நமக்கு காட்டியிருக்கக்கூடிய வழிகள், அல்லாஹ் நமக்கு செய்ய சொல்லக்கூடிய இந்த செயல்பாடுகள், நன்மையான காரியங்கள், நம்ம தீமையிலிருந்து தடுக்கக்கூடிய காரியங்கள், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிற மத்தியில நாம் சில விஷயங்களை நாம் பார்த்து வரோம். என்னன்னா, விதத்தான பல விஷயங்களை, அதாவது மார்க்கத்தில் இல்லாத பல விஷயங்களை நம்பக்கூடிய மக்களாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தை மக்கள் இருக்கிறதை நாம் பார்க்க முடியுது. அதுல மக்கள் முழுமையாக நம்பக்கூடிய சில விஷயங்கள் இருக்கும் என்று சொன்னால் அதுல இந்த சூனியமும் ஒன்றாக இருக்கு.
இந்த சூனியம்னா என்ன அதை நம்ம முதல்ல விளங்கணும்னு சொன்னா, இந்த சூனியம் என்பது அதாவது ஒரு இடத்தில் உட்கார்ந்து, அதாவது எந்த ஒரு இடத்திற்கும் செல்லாமல் ஒரே இடத்தில் இருந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு தீங்கு இழைக்க முடியும் என்று நம்பக்கூடியதுதான் இந்த சூனியம் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயமாக இருக்கும். அதாவது எப்படின்னா, இந்த சூனியம்ன்றது அதாவது சாதாரண ஒரு மனிதரை நம்ம வந்துட்டு தாக்கணும், இல்ல வந்து தற்காத்துக்கணும், இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குன்னா அதை எப்படி செய்ய முடியும்? அதாவது ஒரு மனிதன் நம்மை தாக்க வராரு அப்படின்னா, இல்ல நாம் ஒரு மனிதரை வந்து தாக்கணும், இல்ல வந்துட்டு தொடரணும், இல்ல ஏதாவது செய்யணும், அதாவது தள்ளி விடணும்னு வச்சுக்கோங்க. என்ன செய்யணும்? அவர் பக்கத்துல போய் நம்ம கையால தள்ளி விட முடியும், காலால உதைக்க முடியும். இதுதான் ஒரு மனிதனால செய்ய முடியுற அந்த இயல்பு. ஆனால் இந்த மக்கள் எப்படி நம்புறாங்க? இந்த சூனியத்தின் பேரால் எப்படி சொல்லப்படுதுன்னா, அதாவது ஒரு மனிதன் இங்க இருந்து துபாயில இருக்கிறாங்க, நம்ம இங்க சென்னையில இருக்கிறோம். அப்படி இருந்தாலும் கூட என்ன செய்ய முடியும்? ஒரு அறையில நான் உட்கார்ந்து ஒரு சில பொருட்களை சேகரிச்சு அதுல ஒரு விஷயங்களை ஓதி என்ன செய்யலாம், நான் வந்து அதுல ஒரு ஊசியை வச்சு குத்துனாலோ, இல்ல அதை நசுக்குனாலோ, இல்ல வந்து அது வயிறு வலி உண்டாகட்டும், இல்ல வலி உண்டாகட்டும் என்று சொன்னா அதெல்லாம் அப்படியே நடந்துவிடும் என்று நம்பக்கூடியவர்களாக மக்கள் இருக்கிறாங்க. அதை செய்யறதுக்கு பல பேர் தயாராக இருக்கிறதாக நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் நம்பக்கூடிய விஷயமா? இதுல அதிகமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அதாவது ஒரு மனிதரை எப்படி செய்வாங்கன்னா ஒரு பொம்மையா சித்தரிப்பாங்க. எப்படி ஒரு நமக்கு ஒரு மெனு கார்டை கொடுப்பாங்க. ஒரு சூனியக்காரர்கிட்ட போனா அந்த சூனியக்காரர்கள் என்ன செய்யறாங்க, ஒரு மெனு கார்டே கொடுப்பாங்க. என்னன்னா, உங்களுக்கு அவரை என்ன செய்யணும் நீங்க சொல்லுங்க. அவர் வயிறு வலி வர வைக்கணுமா, அவருடைய குடும்பத்துல பிரச்சனையை வர வைக்கணுமா, இல்ல கையில வந்துட்டு விளங்காம போக வைக்கணுமா, காலை விளங்காம போக வைக்கணுமா, அவரை பைத்தியக்காரர் ஆக்கணுமா, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து செய்யறதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் கொடுப்பாங்க. அதை நம்ம ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுக்கணுமா, அது நம்ம ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்தோம், அதாவது அவங்க குடும்பம் பிரிஞ்சிடணும், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரணும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரணும், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம சொன்னோம்னா அது அப்படியே அவங்க செஞ்சிருவாங்க. இதெல்லாம் நம்பக்கூடியதாக எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கையாக இருக்கு. இது நம்புற மாதிரி இருக்கா எங்கேயாவது? ஆனா நம்மளுடைய இஸ்லாமிய சமுதாயத்து மக்கள் இதை நம்புறாங்க. அப்ப இதற்கு ஆதாரமாக எதை வைக்கிறாங்கன்னா, அதாவது அல்லாஹ்வின் தூதருக்கு ஒரு நேரத்தில் சூனியம் வைக்கப்பட்டது. அல்லாஹ்வின் தூதருக்கே சூனியம் வைக்கப்பட்ட காரணத்தினால், அதாவது ஹதீஸ்ல இருக்கு இதுவும், சூனியம் வைக்கப்பட்ட காரணத்தினால் அப்ப அல்லாஹ்வுக்கே சூனியம் வைக்கப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா சூனியம் இருக்கு என்று நம்பக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அது எப்படிப்பட்ட சூனியம் என்று சொன்னா, அதாவது அல்லாஹ்வின் தூதருடைய சிக்கு முடியும் அதை ஒரு சீப்புல வச்சு என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு கிணத்துக்குள்ள வந்து சூனியம் வச்சு ஒரு கிணத்துக்குள்ள இருந்துச்சு. அதை வந்து அப்புறம் கண்டுபிடிச்சு எடுத்தாங்க. அதாவது அந்த சூனியத்தினால என்ன ஆச்சுன்னா, அல்லாஹ்வின் தூதர் வந்து 6 மாத காலம் எப்படி இருந்தாங்க, அதாவது குடும்பத்தோட கூடுனாங்களா கூடலையானே தெரியாது, அதை கூடாமே அவங்க வந்து கூடுனாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு 6 மாத காலம் இந்த மாதிரி மனநிலை பாதிக்கப்பட்டு இருந்தாங்க என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இப்படிப்பட்ட ஒரு ஹதீஸ் இருக்கிறதாகும். அதாவது இந்த ஹதீஸ் வந்துட்டு உண்மையானது, இது உண்மையிலேயே அல்லாஹ் தூதருக்கு சூனியம் வச்சாங்க, அதுக்கப்புறம் அது அல்லாஹ் கிட்ட அல்லாஹ் தூதர் வந்து பிரார்த்தனை செஞ்சதுனால அல்லாஹ் வந்து சூனியத்தை எடுத்தான், இல்ல இந்த பொருளை எடுத்து அதை வெளியே போட்டதுக்கு அப்புறம் சூனியம் எடுத்து, இந்த மாதிரி பல கருத்து வேறுபாடுகள் இந்த ஹதீஸ்களை நாம் பார்க்க முடியுது. அதாவது இந்த விஷயங்களை பற்றி அல்லாஹ் தூதர் சொல்லும் போது அல்லாஹ் தூதர் நம்ம நேரடியாக சில விஷயங்களை சொல்லி காட்டுகிறார். அதாவது அல்லாஹ் தூதர் சொல்றாங்க, என் பெயரால் ஒரு விஷயம் சொல்லப்படுது, அது சொல்லப்பட்ட விஷயம் உங்க காதில் வந்து அடைகிறது என்று சொன்னால் அது உங்களுக்கு அது கேட்ட உடனே உங்களால் அதை நம்ப முடியல. அதாவது அல்லாஹ்வின் தூதர் தான் இதை சொல்லியிருப்பாங்களா என்று உங்களுடைய மனம் அதை வந்துட்டு மறுக்குது. அல்லாஹ்வின் தூதர் சொல்லியிருக்க வாய்ப்பே கிடையாது என்று மறுக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அதை நான் கூறவில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்றாங்க, அதுவும் ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கு. இப்ப அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்றாங்க, ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொன்னதாக வந்து சேர்ந்து அதை வந்து உங்களுடைய மனசு வந்து ஏத்து ஒப்ப மாட்டேங்குது, அதை ஏத்துக்க மாட்டேங்குது என்று சொன்னா நிச்சயமாக அதை நான் சொல்லல, அதை நீங்க வந்து மறுத்துருங்க, அந்த செய்தி நீங்க நம்பாதீங்கன்னு அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. இது நான் எங்கேயாவது நம்ப முடியுதா? அல்லாஹ்வின் தூதர் மேல சூனியம் வைத்தார்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி எங்கேயாவது நம்ப முடியுதா? நீங்களே சிந்திச்சு பாருங்க. அதாவது அல்லாஹ்வின் தூதர் மேல் சூனியம் வைக்கப்பட்டது என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் இது எவ்வளவு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தும் தெரியுமா? அதாவது அல்லாஹ்வின் தூதர் மேல சூனியம் வைத்து விட்டால், 6 மாத காலம் சூனியம் வைத்து விட்டால், நீங்க யோசிச்சு பாருங்க. அதாவது குடும்பத்துல அவங்க மனைவியோடய அல்ல அவங்க குடும்பத்தோட சந்தோஷமாக இல்லை, ஆனா சந்தோஷமாக இருந்ததாக ஒரு மனிதன் ஒரு நாள் சொன்னா 2 நாள் சொன்னா அதை நம்பலாம். அதாவது 6 மாத காலம் ஒரு மனிதர் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தா நம்ம அவர் மேல பைத்தியம் முத்திரை கொடுக்க மாட்டோமா? இது ஒரு மாசம் சொல்லட்டும், இது பைத்தியக்காரர்ப்பா, ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காரு, இது கண்டிப்பா வந்து ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்கணும், இல்ல செக் பண்ணணும்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்ப நீங்க சிந்திச்சு பாருங்க, ஒரு சாதாரண மனிதரே நம்ம இப்படி வந்து முத்திரை குத்துவோம்னா, ஒரு இறை தூதர் 6 மாத காலம் அவர் வந்துட்டு இந்த மாதிரி இருந்தாரு, அவர் மனநிலை பாதிக்கப்பட்டு இருந்தாரு, அவர் என்ன செய்தாருன்னு அவருக்கே தெரியல. இதெல்லாம் நம்ம ஒரு தூதர் மேல இட்டு கட்ட முடியுமா? ஒரு தூதர் மேல நம்ம பழியை சுமத்த முடியுமா? அப்போ அந்த 6 மாத காலத்துல இதை நீங்க சிந்திச்சு பாருங்க. அந்த 6 மாத காலத்துல அல்லாஹ்வின் தூதர் வந்து இப்படி மனநிலை பாதிக்கப்பட்டு இருந்திருந்தார். அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய செய்திகள், இந்த மார்க்கம் சம்பந்தமா சொல்லப்படக்கூடிய செய்திகள், அப்ப குர்ஆனை கொண்டு வந்து அந்த 6 மாத காலத்துல கொண்டு குர்ஆனை கொண்டு வந்து சேர்த்தது, இதெல்லாம் வந்து அடிபடாதா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டு என்ன செய்யறாங்கன்னு தெரியலன்னா அப்ப நம்ம எப்படி குர்ஆனை வந்து கேள்வி கேட்கக்கூடியதாக மாறுதா இல்லையா? அப்ப அந்த 6 மாசத்துல குர்ஆன் வந்த அத்தியாயம் எல்லாம் பொய்யா? அதெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் வந்து மாத்தி சொல்லிட்டாங்களா? இந்த கேள்வி எல்லாம் எழுது இல்லையா?
அப்ப நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் மீது சூனியம் வைப்பது என்பது கண்டிப்பாக முடியவே முடியாது. அல்லாஹ் திருக்குர்ஆனை சொல்லி காட்டும் போது நீங்கள் நிச்சயமாக பைத்தியக்காரர் கிடையாது, தெளிவான வசனத்தை திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். அப்ப இவர் பைத்தியக்காரர் கிடையாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டும் போது இவர் எப்படி வந்து அல்லாஹ்வின் தூதர் மீது இப்படிப்பட்ட ஒரு பழியை நாம் சுமத்த முடியும்? எப்படி நாம் சொல்ல முடியும்? அல்லாஹ் தூதர் 6 மாத காலம் இந்த மாதிரி இருந்தாங்கன்றது எப்படி நாம் சொல்லுவது? இன்னொரு விஷயத்தை நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த சூனியம் சம்பந்தமாக, இந்த சூனியம்ன்றது என்ன மாதிரியான விஷயம்? அதாவது ஒரு மனிதர் ஒரு அறையில் உட்கார்ந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரை உட்கார்ந்த இடத்துல இருந்தே பாதிக்கப்பட செய்ய வைக்க முடியும். கையை வீணா போக வைக்க முடியும், காலை வீணா போக வைக்க முடியும், குடும்பத்துல பிரச்சனை வர வைக்க முடியும், மனநிலை பாதிக்கப்பட வைக்க முடியும். இந்த மாதிரி பல விஷயங்களை ஒரு மனிதரால் செய்ய முடியும் என்று சொன்னால் இது இறைவனோட ஆற்றலா இல்லையா? இது இறைவனோட ஆற்றல் தானே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனை சொல்லி காட்டும் போது 36வது அத்தியாயம் 82வது வசனத்துல, அதாவது இறைவன் ஒரு விஷயத்தை ஆகணும்னு நாடிட்டான்னு சொல்லி, அதாவது உருவாக்கணும்னு நினைச்சிட்டா அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? குன் ஃபயகூன், ஆகு என்று சொல்லுவான், அது நடக்கும். இது இறைவனோட ஆற்றலாக இது திருக்குர்ஆனில் சொல்லப்பட்ட ஒரு வசனம். இறைவனோட ஆற்றல் இது. இறைவன் ஒரு விஷயம் நடக்கணும் நாடணும்னு நினைச்சிட்டா அவன் என்ன செய்வான்? நான் ஆகு என்று சொல்லுவான், அது உடனே ஆகிடும். அப்போ அதே ஆற்றலை ஒரு சூரியக்காரனுக்கு வச்சா அந்த சூரியக்காரன் வந்து ஆகுன்னு சொல்றான், ஒரு ஊசி எடுத்து குத்துறான், உடனே அது ஆகிடுமா? அவன் மனசால நினைச்சா அது உடனே ஆகிடுமா? அப்ப இறைவனுடைய ஆற்றலை நீங்க உரசி பாக்குறீங்க தானே, இறைவனுடைய ஆற்றலை நீங்க மனிதனுக்கு கொடுக்குறீங்க தானே, அது எப்படி வந்து ஒப்பும்? மார்க்கத்துல அதுக்கு அனுமதி உண்டா? மார்க்கத்துல சொல்ல முடியுமா? இறைவனோட ஆற்றலை இந்த மனிதருக்கு இருக்கு நம்ம காட்டணும், அது இணை வைப்பு தானே, அது ஷிர்கு தானே. எவ்வளவு பெரிய இணை வைப்பு அது! இறைவனோட ஆற்றலை ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறது. ஆகையினால் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தோழர்களே, இந்த விஷயத்தை நாம் கவனமாக பார்க்க வேண்டும். சூனியம் என்பது நிச்சயமாக இருப்பதற்கான வாய்ப்பு 100க்கு 100% கிடையவே கிடையாது. அது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிரானதாக இருக்கு, ஹதீஸ்களுக்கு எதிரானதாக இருக்கு, குர்ஆனுக்கு எதிரானதாக இருக்கு, அல்லாஹ்வினுடைய பண்புக்கு எதிராக இருக்கு. நிச்சயமாக சூனியம் என்ற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. இந்த மாதிரியான ஆற்றல்கள் இறைவனுக்கு மட்டுமே, அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமானது. அதை நாம் தெளிவாக நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் சூனியத்தை நம்பாத அல்லாஹ்விடம் கையேந்தக்கூடியவனாக, அல்லாஹ்வுக்கே இந்த அனைத்து ஆற்றலும் இருக்கிறது என்று நம்பக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அதற்கான கூலி அல்லாஹ் ரப்பில் மறுமையில் நாம் தர இருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த சூனியத்தை நம்பி நாம் நம்மளே பால் நரகத்தில் தள்ளிக்க கூடாது. இது ஒரு எச்சரிக்கையாக நினைத்துக் கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.